ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கிருஷ்ணபக்ஷம் பிரதமை திதி கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த என்ன பரிகாரம் அப்படின்னா சிவன் அல்லது விஷ்ணு ஆலயங்களுக்கு வந்து தீபங்களை தானமாக கொடுக்கணும். தீபம் மீன்ஸ் வெள்ளி அல்லது தாமிரம் மண் தீபங்களை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாஸ்திரப்படி இதை தான் சொல்லியிருக்கு. பட் ஆனால் கோவில்களில் வந்து இப்போ தீபங்கள், அதாவது மண் விளக்கால் ஆன தீபங்கள் நிறைய ஏற்றுறது இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் எலக்ட்ரிக் பல்பை வந்து தானமாக கொடுக்கலாம். எலக்ட்ரிக் பல்ப் எத்தனையோ சிவ ஆலயங்கள்லையோ அல்லது விஷ்ணு ஆலயங்கள்லையோ வந்து பல்புகள் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம், இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் பல்பை நீங்கள் எலக்ட்ரிக் பல்பை தானமாக கொடுக்கலாம். அல்லது ஸ்கூல் பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இதனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல நிரந்தர வருமானத்தில் எந்த வித தடையும் இல்லாமல் நிரந்தரமான வருமானமும் வரும். அதே மாதிரி விபத்து கண்டங்கள் தவிர்க்கப்படுங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸ் எது அப்படின்னா நவம்பர் நவம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் ஆறு, டிசம்பர் பதினைந்தாம் தேதியும். கலர்ஸ், லக்கியான கலர்ஸ் என்ன அப்படின்னா ஸ்னோ ஒயிட் கலரும் கோல்டன் கலரும் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப லக்கியான கலரு. நீங்கள் கூடுதலாக, அதாவது யாரையாவது போய் மீட் பண்ணுறது, முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கிறது, புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த தேதியும் இந்த கலர்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் ப்ளஸ் இதுவும் சேரும்போது இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுது. குரு வந்து தனுசு ராசிக்கு பரிவர்த்தனை ஆகிறாரு, சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கு பரிவர்த்தனை ஆகுது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனைங்கும் போது வந்து உங்களுக்கு ஒன்று எட்டும் வந்து பரிவர்த்தனை ஆகுது இல்லையா? அதனால என்ன அப்படின்னா ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. என்னென்னா கடன் ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு க நிவர்த்தி ஸ்தானத்தில் வந்து சூரியன் இந்த மாதம் வராது. கார்த்திகை இவ்வளோ நாளாக சூரியன் வந்து நீச்சமாக இருந்தார் ஐப்பசியில், இப்போ வந்து நீச்சம்லேருந்து வந்துட்டார். ஸோ ஏழாம் இடம்ங்கிறத நிவர்த்தி ஸ்தானம். அந்த இடத்துல உங்களுக்கு அஞ்சு கூடைய அதிர்ஷ்டமான கிரகமே வந்து உங்களுக்கு ரெண்டு அஞ்சு கூடைய புதன் வந்து நிவர்த்தி ஸ்தானத்துக்கு வருது. நிவர்த்தி ஸ்தானம் ஏழாம் இடம்ங்கிறது ஒரு கேந்திரம், அது வந்து நிவர்த்தி ஸ்தானமும் கூட. ஸோ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் மெயினாக இருக்கோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு, சொல்யூஷன் உங்களுக்கு இந்த மாதம் வந்து கிடைக்கும்.
திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் இருக்கும். அதே மாதிரி டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு வராரு. அந்த மகர ராசிக்கு வரும்போது செவ்வாயும் சுக்கிரனும் பார்வை இருக்கு. அதாவது செவ்வாய் சுக்கிரன் பார்வையும் வந்து ஒரு நல்ல யோகம் தான். திடீர்னு ஒரு வண்டி வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, நல்ல விதமான பிராப்தங்கள் நிறைய இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு உண்டு. இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஏதாவது ஸ்லோவாக இருந்தால் கூட இந்த கார்த்திகை மாதம் வந்து எப்படி பிரகாசம் தீபம் ஏற்றி வைக்கிறோம்ல, அது மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக தான் இருக்க போது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல அனுகூலங்கள் உண்டு. பார்ட்னர்ஷிப் மூலிமா நல்ல ஆதாயம் இருக்குது. ஏற்கனவே பார்ட்னர் மூலிமா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் ஆகும். அதே மாதிரி புதுசாக பார்ட்னர், தொழிலுக்கு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள், நிறைய அலைச்சல்கள், இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு அலைச்சல் இருக்கோ அதே அளவுக்கு அனுகூலமும் உண்டு. பார்ட்னர் மூலிமா, அதாவது இவ்வளோ நாளாக வந்து நல்ல பார்ட்னர் உங்ககிட்ட வந்து நிறைய ஐடியாஸ் இருக்குது, உழைப்பு இருக்குது, பணம் மட்டும் இல்லாமல் இருக்கும். நல்ல பார்ட்னர் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி அதாவது கடன் ரீதியான இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சால்வ் ஆகிறது இந்த மாதம்தான் உங்களுக்கு நிறைய சால்வ் ஆகும். தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டு. புதன் அஷ்டமத்துக்கு போகும்போது, ஐந்தாம் அதிபதி அஷ்டமத்துக்கு போகும்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா அஷ்டமத்திலிருந்து அவருடைய புதன் வந்து அஷ்டமத்துக்கு போகும்போது அதை ரெண்டாம் இடத்தையே பார்க்குற, அவருடைய சொந்த வீடையே பார்க்கும்போது நல்ல இன்கம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு நல்ல இன்கம் வந்து உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாகவும் ஹேண்டில் பண்ணணும். அஷ்டமங்கிறது வந்து அதிர்ஷ்டம் மட்டும் கிடையாது. அதே நேரத்தில் நம்மளுடைய மகிழ்ச்சி, அதாவது ஒரு விஷயம் வருதுன்னா அதனால சந்தோஷப்பட முடியாத விஷயமும் எட்டாம் இடத்துல தான் இருக்குது. அதனால ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து டக்குன்னு ஏற்றுக்காம யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனால என்ன ப நன்மை தீமை அப்படிங்கிறத விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய முடிவுகளை எடுக்கணும். வேலையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான மந்த்து. என்னென்னா இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய விஷயங்கள், அதாவது உங்களுடைய எஃபர்ட்க்கு தகுந்த மாதிரி நமக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரமாட்டேங்குது, நமக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய உழைப்புகள், உங்களுடைய கடினமான உழைப்புகள், உங்களுடைய எஃபர்ட்ஸ் எல்லாமே அங்கீகரிக்கப்படக்கூடிய மந்த்து தான் இந்த மந்த்து. நீங்கள் இவ்வளோ நாளாக ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபாரின் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தானாக தேடி வரும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸு. வேறு கம்பெனிக்கு போகிறதுக்கு உண்டானது. நீங்கள் உங்களுடைய விஷயங்கள்லாம் பாராட்டி உயர் அதிகாரிகள்லாம் வந்து உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ அல்லது வந்து ஏதாவது ஒரு ப்ரொமோஷன்ஸோ ஏதாவது வந்து திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அது உங்களுக்கு கிடைக்கும் இந்த மந்த். அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளியூர் வே இதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
இந்த இடத்துக்கு போய் ஒர்க் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு உங்களுடைய ஆசைகள் இருக்கும். பட் ஆனால் அதுக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த தடைகள் எல்லாமே வந்து இந்த மாதம் அது போயிடும். இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். படிப்பில் வந்து நல்ல ப பிரகாசமான அமைப்புகள்லாம் இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இது சூப்பரான மந்த்து. படிப்பில் நல்ல ஆர்வம், நல்ல புத்தி கூர்மை, ஞானம், ஞாபக திறன், நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல மார்க் எடுப்பீங்க. நல்ல ரிசல்ட் எல்லாம் உங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. கணவர்கிட்ட, அதாவது கணவன்மார்கள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்மிஷன் கொடுக்காம இருந்தால் கூட, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்தால் கூட, கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல ஒற்றுமையும் சுமூகமான அமைப்புகளும் ஏற்படும். நீங்கள் இவ்வளோ நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலிகிட்ட இருந்து பெரிய லெவலில் சப்போர்ட் வராமல் இருந்திருக்கும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு, நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதம் வந்து ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கூடுதலாக அதாவது எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த மாதம் வந்து தாய்மாமன் வழி உறவுகள்லேருந்து உங்களுக்கு பெரிய ஆதரவுகள்லாம் கிடைக்கும். மாமன் வழி ஆதரவுகள் கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து நல்ல அனுகூலமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நிறைய சப்போர்ட், பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதாக மாறிடும். சில பேருக்கு வந்து வ தொழில் ரீதியாகவோ அல்லது வந்து வண்டி வாகனங்கள், தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது, அல்லது வந்து லக்ஸுரி கார்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வீடு இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த மாதம் அதுக்குண்டான மூமெண்ட்லாம் நடக்கும். இந்த மாதம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டி கிரகப்பிரவேசமெல்லாம் இந்த மாதம் நடக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. அதனால வந்து இந்த மாதம் வந்து வண்டி வாகனங்கள், வீடு வாங்க, அந்த இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல சுமூகமாக நடக்கும். அதே மாதிரி திருமண பிராப்தமும் உண்டு. உங்களுக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து மகரத்துக்கு வராரு, ஒன்பதாம் இடத்துக்கு. அப்போ வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசி ஒரு மூணாம் இடம் நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வைப்படும் போது சுபகிரகம், முழு சுபகிரகம் குருவும் சுக்கிரனும். ஸோ குரு சுக்கிரன் வந்து நீச்சகரங்களை பார்த்தா நீச்சபங்க ராஜயோகம் இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு திருமண பிராப்தம் உங்களுக்கு ஏற்படும். இவ்வளோ நாளாக ஏதாவது திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது தடை தாமதங்கள் இருந்தாலோ இந்த மாதம் வந்து திடீர்னு ஒரு வரன் வர்றது, அந்த வரன் வந்த உடனே செட் ஆகி திருமணம் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். பொதுவாகவே வந்து திருமண விஷயங்கள் தடைகள் இருந்தாலும் அது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி அஞ்சு குடையவர் அஷ்டமத்துக்கு போகிறாரு. குழந்தைகளுடைய உடல்நிலையில் வந்து ரொம்ப கவனம் தேவைங்க.
பொதுவாகவே வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து நாலா நாலு குடைவர் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அது நல்ல விஷயந்தான். ஆனால் சனியோடைய பார்வை இருக்குது. ஸோ வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் உங்கள் மேலே எந்த தவறுகள் இல்லைன்னா கூட திரிகோணத்தில் வந்து சூரியனுக்கு திரிகோணத்தில் வந்து செவ்வாய் இருக்கார். அதே மாதிரி சனி பார்க்குது. அப்போது நீங்கள் யாராவது, அதாவது என்னென்னா நீங்கள் கரெக்டாக போவீங்க, ஆனால் ஆப்போசிட்ல இருந்து வரவங்க வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதோ அல்லது நாய் குறுக்க வர்றது, இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்கும். ரொம்ப அவேர்னஸாக இருந்துக்கங்க. அதாவது நான் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம அவேர்னஸாக இருந்துட்டோம்னா அதுக்கு ப்ரிப்பேராக நம்ம எல்லாமே இருந்துடலாம். நீங்கள் வண்டியில் வாகனங்களில் லாங் ட்ராவல் பண்ணும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. சனி வந்து சூரியனை பார்க்குது, அதாவது உங்களுக்கு நாலு குடையவர் சனி வந்து சூரியனை பார்க்கும்போது திடீர்னு நீங்கள் வந்து பக்கத்து வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போயிருப்பீங்க, உடனே ஒரு லைசன்ஸை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு ஃபினால்ட்டி கட்டுற மாதிரி அமைப்புகள் வந்துடும். அதனால ஜாக்கிரதையாக இருங்க. அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு இது. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். அது நல்ல விதமான மாற்றங்கள் தான். திடீர்னு உங்களுக்கு ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதாவது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து தலைமையிடத்துக்கு தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இது நல்ல சாதகமான மாசமாக தான் இந்த இது இருக்குது. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இந்த மாதத்துல வந்து நீங்கள் என்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அத்தனை விஷயமே சக்ஸஸ் ஆகும். ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாமே பெரிய லெவலில் பிரகாசிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி தானே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நம்ம போய் செய்யணுமா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சின்னதோ பெருசோ நம்மளுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். ஸோ எந்த ஒரு வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்பை தவற விடாமல் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் வரத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இது ரொம்ப ரொம்ப நான் இப்போ கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.